மாமா,
என்னடி உன்னோட பெரிய தொல்லையா போச்சு? உங்க அப்பா இருக்காரு ஞாபகம் இல்லையா?
எங்க அப்பா ஊருக்கு போயிட்டாரு.
எப்போ?
நம்ம ரெண்டு பேருக்கும் தொந்தரவா அவர் எதுக்குன்னே காலையிலேயே ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன். வாங்க மாமா, உள்ள போலாம். வாங்க மாமா,
ஏய் இருடி,
வாங்க.
என்ன விடு. ஏய் என்ன இன்னைக்கு ரொம்ப தொல்லை பண்ற?
விட மாட்டேன் மாமா,
ஏய் கதவு திறந்து கிடக்கு.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஏய் யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அட வாங்கண்ணா.
ஏய் விடுடி என்ன. என்ன ராதா, என்னாச்சு உனக்கு?
என்னமோ தெரியல மாமா, காலையில இருந்து ஒரே வாந்தியா இருக்கு.
நீ செய்யறதே சரியில்லை தெரியுமா? கண்டதை ஏதாவது சாப்பிடுற, அதனாலதான் இப்படி வாந்திலாம் வருது. வா உள்ள வா. உக்காரு. இப்படி சொன்னா எதையாவது கேக்குறியா? சரி படுத்துக்க. நான் ஜூலி வீட்டுக்கு போய் டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ ஜாக்கிரதை. ஆ பார்த்தா காலையிலேருந்து வாந்தியா எடுக்கிறா, கொஞ்சம் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க ப்ளீஸ்.
ம். ஹலோ டாக்டர், நான் ஜூலி பேசுறேன். ராதான்னு என் ஃப்ரெண்டு என் பக்கத்து வீட்டுல இருக்கா. திடீர்னு வாந்தி எடுக்கிறா. நீங்க உடனே கிளம்பி வரணும். நான் அங்கதான் இருப்பேன். Thank you. ராதாவை போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ
Don't worry, இது கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க. நீங்க சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
என்னங்க இது, நல்லா இருந்தா பேஷண்டா இருந்து சந்தோஷமா?
நோ நோ, உங்க ஒய்ஃப் பேஷண்ட் இல்லைங்க, பிரெக்னெண்டா இருக்காங்க. This is third month.
நிஜமா doctor?
Thank you doctor.
ம்,
நான் அப்பாவை போறேன்.
குட் நியூஸ் சொன்னீங்க.
Thank you very much. வாங்க, உங்களை ட்ராப் பண்றேன்.
ஓகே.
அக்கா,
ஏன் ராதா அழற?
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. நீங்க செஞ்ச உதவிய நான் மறக்கவே மாட்டேன்.
ராதா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
அக்கா, இந்த நேரத்துல யார் பக்கத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல நீங்க இருந்து அம்மாவா அக்காவா என்ன ஆதரிக்கிறீங்க. நீங்க காட்டுற அன்பு பாசத்துல என்ன பெத்தவங்களை கூட மறந்துட்டேன்.
ராதா, எனக்கு தங்கச்சி இல்லாத குறைய நீ தீத்துட்டம்மா.